கர்நாடகா மாநிலம் சித்ரதுர்காவை சேர்ந்த ரேணுகா சுவாமி என்பவர் கடந்த ஜூன் 8ஆம் தேதி கொலை செய்யப்பட்டிருந்தார். அவரினுடைய உடலானது ஒரு பகுதியில் குப்பை தொட்டிகள் இருந்த அந்த பகுதியில் கண்டெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் அந்த கொலையான நபரினுடைய செல்போனில் இருந்து கன்னட நடிகர் தர்ஷனினுடைய மனைவிக்கு ஒரு மெசேஜ் அனுப்பப்பட்டிருந்தது. அதன் மூலம் துப்பு துலுக்கிய கர்நாடக மாநில போலீசார் அந்த இளைஞரினுடைய கொலை தொடர்பாக நடிகர் தர்ஷனை தற்பொழுது கைது செய்திருக்கிறார்கள். மைசூரில் அவரது பண்ணை இல்லத்தில் இருந்த தர்ஷனை காவல்துறையினர் கைது செய்து தற்பொழுது பெங்களூருக்கு அழைத்து சென்று இருக்கிறார்கள். அங்கு அவரிடம் விசாரணை நடத்தப்பட இருக்கிறது. இது பின்னணியை குறித்து பார்த்தால் தர்ஷனுக்கு நெருக்கமாக இருந்த ஒரு நடிகைக்கு அந்த நபர் மெசேஜ் அனுப்பி தொந்தரவு செய்ததாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையிலேயே இதனால் ஆத்திரமடைந்த தர்ஷன் அந்த இளைஞரை கொலை செய்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது அனைத்துமே யூகங்களாக தகவல்களாக மட்டுமே இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது இந்த கொலை சம்பவம் தொடர்பாக தான் தர்ஷனை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். தர்ஷன் தற்பொழுது பெங்களூர் அழைத்துச் செல்லப்பட்டு அவரிடம் விசாரணை நடைபெறும் என்றும் காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள்.